ஐயா அவர்களுடைய அந்த சொற்களுக்கெல்லாம் பதில் சொல்லுமாறு அவரும் வில்லு அம்பரா துணி எல்லாம் கொண்டு வந்திருக்கார். ஆயுதங்களோடு தான் வந்திருக்கிறார். யார் செக் பண்ணாலும் சரி வச்சிருக்கிறார். எத்திராஜ் அவர்கள் தன்னுடைய அந்த சொல்லம்புகளால் அம்புகளால் அவரை துளைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, கம்பனுடைய காவியத்தில் அந்த கவிச்சுவையில் பெரிதும் மேலோங்கியிருப்பது வீரச்சுவைதான் என்று பேச எத்திராஜ் அவர்கள் வருகிறார். வாங்க. நல்லா
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து போகுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் என்று ராம மந்திரத்தை சொல்லி நாடறிந்த உலகறிந்த பேச்சாளர்களுக்கு மத்தியில் என்னுடைய அணியினுடைய முன்னணி பேச்சாளராக பேச வைத்து கீழே அமர்ந்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆசான் கலியுக தேரோட்டி பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் பணிவான வணக்கங்களை அவருடைய பாத கமலங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். கொம்பனின் நீதிபதியாக அன்று, கம்பனின் கவி இன்பத்தில் நீதிபதியாக இன்று.
Mic mic mic. இப்போ சொல்லுங்க.
கொம்பனின் நீதிபதியாக அன்று, கம்பனின் கவி இன்பத்தில் நீதிபதியாக இன்று.
கொம்பன் நீதிபதினா தெரியுதா? கொம்பன் ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் நான் தான் ஜட்ஜி தமிழில். அப்போ கொம்பன்லேயும் நீதிபதி, கம்பன்லேயும் நீதிபதி, அவ்வளோதான். ஆ
சோழவந்தானின் சொல்லரசே கலைமாமணியே, தமிழக மக்களுக்கெல்லாம் ஊடகங்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் தமிழ் சுவை ஞானத்தை அள்ளி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நடுவர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன்.
ஆ நன்றியா.
இரு அணியிலே வாதிட வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, ஐயா இந்த அணியில் இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு ஆசான்.
உங்க வாதியாரா
ஏன்னா அவர் வசிஷ்டர், இவர் விஸ்வாமித்திரர். எனக்கு போரை கற்றுக் கொடுத்தது வேறு.
இவரு?
ஆமா, ஏன்னா பல மேடைகளிலே பட்டிமன்றங்களில் அறிமுகம் செய்து இந்த பட்டிமன்றத்தில் என்னை பேச வைத்தவர் அவர். அவர் தான் எனக்கு இன்னைக்கு இந்த பேசக்கூடிய வீரத்தை அவர் கற்றுக் கொடுத்த
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் அர்ஜுனன், அவர் துரோணர்.
அர்ஜுனன், ரைட்டு.
அம்ப விடுங்க.
இந்த நிகழ்வை அருமையாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அருட்செல்வர் என்னுடைய அன்பு சகோதரர் மாரியப்பன் ஐயா அவர்களே, கந்தம்மாள் அவர்கள் குடும்பத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் சார்ந்திருக்கக்கூடிய துறையினுடைய காவல்துறை அதிகாரி அவர்களே, காவல் ஆளுநர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அழகாக அமர்ந்து இந்த நிகழ்வினை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்களே, இலக்கிய சுவைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய இரவு பொழுதிலே என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே கூட
கல் தோன்றி.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் கூட வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி. அந்த தமிழ் குடியிலே பிறந்த கம்பனா வீரத்திற்கு பாடல்கள் கவிச்சுவை இன்பம் தராமலா இருப்பார்கள். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டாளுடைய மேடையில பேசிட்டு இருக்கிறோம். ஆண்டாளும் சீதா பிராட்டியாரும் பூமி தேவியினுடைய அவதாரங்கள், மரபணு மாற்றமில்லாத அவதாரங்கள்.
ம்.
இருவருமே கருவிலே அவதரிக்காத பூமி தேவியினுடைய அவதாரங்கள். ஆண்டாள் வீரத்தை என்ன சொன்னாங்க? சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி.
ஆகா. ம்.
7ஆம் நூற்றாண்டுல சொன்னாங்க. 12ஆம் நூற்றாண்டுல கம்பன் அதை அப்படியே எடுக்கிறாரு. ஏன் தெரியுங்களா ஐயா? கம்பன் 13வது ஆழ்வார் என்று போற்றக்கூடியவர். கம்பனாலும் பாடல் பெற்ற தலம் இத்தலம். கம்பர் இந்த தலத்தை பற்றி பாடியிருக்கிறார் ஐயா. இருக்கோதும் மந்தனர் சொல் வதுவாபுரி எங்கள் பிரான் மறுக்கோதை வாழும் படம் வடபெரும் கோவில் மணி வண்ணானார் திருக்கோவிலுக்கு இணை அப்பொன் மேரு சிகரமை அன்றி பர்கோலதலாம் அன்றி வேறு ஓமான பணிப்பிள்ளையே அப்படின்ட்டு இந்த திருத்தலத்தை பற்றி கம்பர் பாடியிருக்கிறார். இது இந்த கோபுரத்தினுடைய கல்வெட்டில இருக்கிறது. அப்படியே அப்படிப்பட்ட வீரத்தை பாடிய இந்த கம்பர் அங்க போறாரு, அப்படியே அங்க போறாரு. சீதா பிராட்டியாருடைய வாயால என்ன சொல்றாரு?
கோபுரத்து கல்வெட்டில் இருக்கு.
ஆமா, கோபுரத்தினுடைய கல்வெட்டுல இருக்குதுயா.
அப்பதான் யாரும் போய் பார்க்க முடியாது. பக்கத்தில் இருக்கு, அதை போட்டோ எடுத்து வச்சிருக்க அப்படி சொல்லுவாங்களா? கோபுரத்து நான் உடனே இப்போ கிளம்பிடல அப்படின்னு நினச்சாங்கண்ணா, இருக்குமாக்கும் அப்படின்னு.
நடுவர் அவர்களே, அதாவது அனுமன் இலங்கைக்கு போறாரு. இலங்கைக்கு போயிட்டு எல்லாமே பார்த்து முடிச்சிட்டு சீதாதேவியை பார்த்து முடிச்சிட்டு கடைசியில் வர்ற போது அவருடைய விஸ்வரூபத்தை காட்டி சீதா பிராட்டியிடம், நீ எனது தோள் மேலே ஏறிக்கொள்ளுங்கள், நான் உங்களை ராமனிடம் சேர்த்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றார் அனுமன். அப்ப அந்த அம்மா இங்க உள்ள ஆண்டாள் பிராட்டியார் என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி வீரத்தை அங்க சொல்றாங்க. அல்லல் மக்கள் இலங்கை அது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், இது தூயவன் வில்லின் நாட்டலுக்கு மாசு என வீசினேன் அப்படின்னாங்க.
ம்.
அது அப்படியேவும் கண்ணதாசன் சொல்றான் பாருங்க, தென்னிலங்கை சோலையிலை சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நானும் துள்ளி விட்டேன் மேனி எல்லாம் பேர்த்து. பாருங்க, அப்படியே கம்பனுடைய பாடலை அப்படியே அங்க போய் சொல்றாங்க. நடுவர் அவர்களே, கவித்துவ ஆற்றல், கற்பனை வளம், சொல்லாட்சி, திறன் மிகுந்த இடங்கள் எல்லாமே வீர செயலில் தான் அதிகமாக இருக்குது. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
ராமாயணத்தினுடைய கம்பராமாயணத்தினுடைய பெரும் பகுதி யுத்தகாண்டம்.
ஆ
கம்பராமாயணத்தினுடைய பெரும்பகுதி யுத்தகாண்டம். இதுவே வீரத்திற்கு ஒரு சாட்சி. யுத்தகாண்டத்திலே 39 படலங்களையும் 4309 பாடல்களையும் கம்பன் படைத்துள்ளார் என்றால் வீரத்திற்கு இதைவிட ஒரு சாட்சி வேணுமா?
ஆதாரத்தோட சொல்றாரு அப்படியே.
நடுவர் அவர்களே, ஒரு செயலை துவங்கும் பொழுதோ அல்லது ஒரு திருமண பத்திரிகை அடிக்கும் பொழுதோ நம்ம என்ன செய்யறோம்? முதல்ல என்ன போடுறோம்? ராமஜெயம்னு போடுறோம்.
ம்
ராமனுக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு தான் நம்ம வார்த்தையிலேயே சொல்றோம். இந்த வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் சொல்லின் செல்வர் அனுமன். சொல்லின் செல்வர் அனுமன் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இலங்கையிலிருந்து சீதாதேவியை பார்த்துட்டு வந்த அனுமன் அங்க வந்துட்டு ராமனை பார்க்கிறாரு. ராமனை பார்க்கிற போது என்ன சொல்றாரு தெரியுமா? பார்க்கிற போது நான் சீதாதேவியை பார்த்துட்டு வந்துன்னு சொல்லலாம், ஆனா வில் பெரும் தடந்தோல் வீரா அப்படிங்கிறாரு.
மொத வார்த்தை.
வில் பெரும் தடந்தோல் வீங்கா வீரா வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தாலாய சீதையை கண்டேன் அப்படிங்கிறாரு.
நங்கையை கண்டேன் அல்லேன்.
அப்படிங்கிறாரு. அப்படின்னா வில் பெரும் தடந்தோல் வீரன் ராமன் அப்படிங்கிறது சொல்றாரு, வீரன் சொல்றாரு. உண்மையிலே இங்க தடந்தோல் வீரன் அப்படிங்கிறது கம்பன் தாயா? இந்த வீரத்தை படைத்த கம்பன் தான் இங்கே தடந்தோல் வீரன். சீதா பிராட்டிக்கு நிகரான இன்னொரு பெண்மணி மண்டோதரி. நிகரானதுன்னு நான் சொல்லல, அனுமனுடைய வார்த்தை. அவ போர்க்களத்தில் ராவணன் இறந்த உடனே அந்த போர்க்களத்தில் வந்து அந்த ராவணனுடைய உடலை பார்த்து புலம்புகிறாள். அப்போது அந்த ராவணனுடைய வீரத்தையும் ராமணனுடைய வீரத்தையும் அவ சொல்றா. வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி. வெள்ளருக்கும் சடைமுடியான் சிவபெருமான், கைலாய மலையே பெயர்த்தெடுத்த வீரன்
ராவணன்.
ராவணன். அப்படிப்பட்ட ராவணன் சொல்றாங்க, வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி, மேலும் கீழும் எல்லிருக்கம் இடமின்றி உயிரிருக்கம் இடம் நாடி இழைத்தவாறோ, கல்லிருக்கும் மலர் கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருப்பாள் என்று சொல்லி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி அப்படிங்கிறாங்க.
உயிர் இருக்கும் இடம் நாடி. கல்லிருக்கும் மன. அருமை அருமை அருமை.
உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு அம்பு தான். ஆனா அந்த அம்பு போய் அந்த சீதா பிராட்டியில மனச்சிறையில வச்சிருக்கிறாரு, அது எங்க இருக்குதுன்னு தேடிக்கிட்டு இருந்ததாம். அப்படியாவது அது கண்ணதாசன் பிடிக்கிறாரு பாருங்க. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, இது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. கம்பன் எதுவும் மிகைப்படுத்தி பாடல், அப்படியே உண்மையை தான் பாடியிருக்கிறார் அப்படிங்கிறார் கண்ணதாசன். அப்படியே சொல்றாரு.
அதே மாதிரி கும்பகர்ணனுடைய வீரத்துக்கு வருவோம். கும்பகர்ணன் என்ன பண்றான்? பயங்கரமான பெரிய உருவம் கும்பகர்ணன். கும்பகர்ணன் என்ன பண்றான்னா, போர்ல சுக்ரீவன் மேல ஒரு சூளத்தை எறிகிறான். அந்த சூளத்தை எரிஞ்ச யாருமே தப்ப முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூளம். அந்த சூளத்தை சுக்ரீவன் மேல எரிகிற போது அனுமன் அந்த வானத்துல பாய்ந்து வந்து அதை பிடிச்சு ஒடிக்கிறாரு. அப்ப கம்பன் சொல்றாரு, அந்த வீரதை எப்படி இருக்குதுன்னா, பித்தன் வெஞ்சிலையினை இருத்த பேரொளி ஒத்தத சூளம் என்று இற்ற ஓசை அப்படிங்கிறாரு. பித்தன் வெஞ்சிலை இருத்த பேரொளி, அதாவது சீதையை மணக்க சிவதனுசுவை ஒடித்தாங்க பாத்தீங்களா, அந்த சவுண்டு 3 உலகத்துக்கும் கேட்டிருக்கு. அந்த சத்தம் 3 உலகத்துக்கும் கேட்டிருக்குது. அந்த 3 உலகத்துக்கும் கேட்ட அந்த சத்தத்தை பார்த்து இன்னொரு அவதாரமான பரசுராமனை எழுந்து வந்து என்னுடைய வில்லுக்கும் பதில் சொல்லுன்னு நின்னாரு. அது மாதிரி இந்த அனுமன் அந்த ஒடித்த அந்த வேலனுடைய சத்தம் அந்த அளவுக்கு கேட்டிருக்குது. அப்படின்னா பார்த்துக்காங்க, எங்க இருந்து முதல்ல இருக்கிற வீரத்தை, எங்க இருந்து இங்க இருக்கிற போர்க்களத்தில் உள்ள வீரத்தை அங்க உள்ள ஒரு வீரத்தோட ஒப்பிட்டு பாடணும்னா அது கம்பனுடைய கவி இன்பம் தான் இருக்கும். அதே மாதிரி தாடகைக்கு ஒரு அம்பு, பரசுராமனுக்கு ஒரு அம்பு, 7 மராமரங்களை துளைத்ததும் ஒரு அம்பு, ஆனால் ராவணனுக்கும் ஒரு அம்பு தான். அதனாலதான் தடவியதோ ஒருவன் வாளின்னு கம்பர் முடிச்சாரு.
ம்.
ஆனா இங்க கும்பகர்ணனை சொல்ற போது எப்படி சொல்றாரு? பறப்ப 1000 படுவன 1000, 1000 பறக்குது 1000 படுது. பகட்டலில் மார்பாம் திறப்ப 1000 திரிவன 1000 சென்று புக்கு உருவாது. அதாவது உள்ள போய் ஆயிரக்கணக்கான அம்புகள் வெளியே போயிருச்சு, ஆனா மார்புக்குள்ள ஆயிரக்கணக்கான அம்புகள் நிக்குதான். மறைப்பு 1000 வருவன் 1000 வடிகனை என்றாலும் பிறப்பு ஆயிடை செழித்துறை திரிந்தனன் கரங்கு என பிரிஞ்சிரு. அவ்வளவு இருந்தும் கொஞ்சம் கூட அசராம அந்த போர்க்களத்துல போர் செய்யறான் கும்பகர்ணன். இத ராமன் பார்க்கிறாரு. கடைசியில காலு ரெண்டும் போச்சு, கை ரெண்டும் போச்சு, உடல் மட்டும் முண்டமா இருக்குது. அப்பையும் பாருங்க அவனுடைய வீரம் எப்படி இருக்குதுன்னா, பிளம் திறந்தது போலும் குகை திறந்தது போல பிளம் திறந்தது போதும் வாயினால் சில வீசினான் வள்ளல் மலர்கரம்பு இதற்புற்றான் அப்படிங்கிறார் கம்பர். அவன் வாயிலிருந்து ஊதுறான், மலைகளும் மரங்களும் பெயர்ந்து அப்படியே எதுக்கு உள்ள சேனைகளை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்து ராமனுடைய வில்லு நழுவிச்சான். பாருங்க, அந்த வீரத்தை பார்த்து ராமனுடைய வில்லு நழுவிச்சான். இந்த நழுவுனது யாருக்கு தெரியுதுன்னா கம்பனுக்கு ராமனுக்கு மட்டுமே தெரியும். ஆனா கும்பகர்ணன் எப்படி சொல்றான் தெரியுங்களா? ஐயன் வில் தொழிலுக்கு 1000 ராவணர்கள் ஈடாகார்.
ஆகா.
வீரம்.
ம்.
ஐயன் வில் தொழிற்கு 1000 ராவணர்கள் ஈடாகார் அப்படிங்கிறார். சரிங்க, இன்னொன்னு சொல்றேன். வில்லும் வாளும் எடுப்பது மட்டும்தான் வீரமா? வில்லும் வாளும் வைத்து போர் செய்வதுதான் வீரமா? இதையும் தாண்டி ஒரு வீரம் இருக்குது. ஔவையார் சொல்லுவாங்க, ஐம்புலன்களையும் துறந்தார் தன் வீரமே வீரம்னு சொல்லுவாங்க. ஆலிசூல் உலகெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் தடைகள் தாங்கி அருந்தவம் மேற்கொண்டு பூமி வெங்கணம் நல்லில் புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வாயன இயம்பினன் அரசன் அப்படிங்கிறான். அப்ப ராமன் எப்படி இருந்தாராம்? ஐயா முடிச்சிடுறேன்.
ஆ.
அப்ப ராமன் எப்படி இருந்தாராம்? ஒப்பதே முன்பு பின்பு அவாசகம் உணர கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினே வென்றதம்மா அப்படிங்கிறாங்க.
ம்.
பாருங்க, அதுதான் எங்க வீரம். ஒன்றை இழப்பது வீரம் ஐயா. அதாவது இன்று போய் நாளை வாண்டு போருக்கு அனுப்புறேன், அது அறம் மட்டும் கிடையாது ஐயா, வீரம். ராமனுடைய வீரம் மேலெழுந்து நின்றதினால் இன்று போய் நாளை வானாரு. அதுதாங்க ஐயா வீரம். அதாவது வில்லும் பாலும் எடுப்பதும் வீரம், அதை துறப்பதும் வீரம். அதே மாதிரி ஒன்றை மட்டும் இரண்டு வார்த்தைகளால் மட்டும் இந்த கம்பனை சொல்லி நிறைவு பண்ணுகிறேன். வில்லால் இல் கிடைத்தது, வீரத்தால் இல்லறம் கிடைத்தது என்று சொல்லி அருமையான வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமை. ஒரே வார்த்தையில் வந்தோடனே சொன்னார். ராமாயணம் மொத்தம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 10,000 பாட்டு எழுதினார். அண்ணாமலை பல்கலைக்கழக பதிப்பு நீங்கள் வாங்கணும் தயவு செஞ்சு. இப்போ எல்லாம் இருக்குது, அதெல்லாம் படிக்க நேரம் இல்லைங்க. நாங்கள் வந்து கூகுளில் தேடிட்டு போயிடுவோன்ட்டு போயிடலாம். தேடலாம், ஆனால் அது சரியாக ஏற்றலைன்னு வச்சுக்கோங்க, தப்பு தப்பாக தான் சொல்லுது. வாவேசு ஐயர் பெட்ரோல் பல்கில் வேலை பார்த்தாருன்னு எழுதி வச்சுருக்காங்க. கூகுளில் தேடி பார்த்தா அது பாட்டுக்கு என்னத்தையாவது உளறி இருக்குது. அது உளரல, நம்ம சேர்த்து விட்டோம் அதை. இப்போ 6 பகுதிகளை உடையதுங்க. எது? ராமாயணம். பாலகாண்டம், அயோத்தியகாண்டம், ஆரண்யகாண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம். இந்த பதிப்பில் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்யகாண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம் ஒரு 5 புத்தகம்னா, யுத்தகாண்டம் மட்டும் 6 புத்தகங்க. யுத்தகாண்டம் மட்டும் 6 பகுதியாக போட்டிருக்காங்க அண்ணாமலை பல்கலை. அது எப்படின்னு கேட்குறீங்களா? பாட்டு முதல்ல பிரிக்காமல் இருக்கும்.
அந்த பிரிக்காமல் இருக்கிற நடையில் தான் அவர் எழுதியிருக்கார். சந்தம் வெய்யோ நொழி தன்மேனியில் விதிசோதியில் மறைய, அப்போ தான் வரும். அப்படியே படித்தோம்னா வராது. அதனால வெய்யோன் ஒளி தன்மேனியில் அப்படி சொல்கிறோம்ல. இப்போ பிரித்து பிரிக்காமலும் சொல்லிட்டு அடுத்து என்ன தெரியுமா, யார் யார் உரையில் முக்கியமான பகுதி இருக்கா அதை அவ்வளவையும் கொண்டு வந்து போட்டு ஒரு பாட்டுக்கே 2 பக்கம் 3 பக்கமாக வச்சு 10,000 பாட்டுக்கும் இவ்வளோ பெரிய புத்தகம்னா யுத்த காண்டத்தில் மாத்திரம் 9,000 பாடலாம் எவ்வளோயா?
4309 309.
4309. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. 4309. சரி, இப்போ இவ்வளவு பாட்டு தோட்டத்தில் பாதி கிணறும்பாங்க நம்ம ஊரில். சில பேர் பெருசாக கிணறு தோண்டி முக்கால் தான் காணி நிலமாக இருக்குமா, அதில் ரொம்ப பிரம்மாண்டமான கிணறு தோண்டி விட்டோம்னா எங்கன்னா போய் விவசாயம் பண்ணுறது? அவ்வளவு இருக்குது யுத்தகாண்டத்தில். இதில் வீரம் உள்ளவர்கள் எல்லாரும் தான். யார் வீரத்தில் குறைச்சது? அந்த ஒடிச்ச சவுண்டை சொல்கிறாரு பாருங்க. அதுவும் பரசுராமரே திருப்பி ஓடியாந்தாராம். அவதாரங்கள் சந்திக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமன், பரசுராமன். அந்த சிவதனுசை ஒடிச்ச உடனே என்னுடைய வில்லுக்கு பதில் சொல்லணும் வந்து நிற்கிறாரு. அதே மாதிரி கண்ணனும் பலதேவனும் 2 அவதாரங்கள் சந்திக்கிற இடம். கும்பகர்ணனுடைய வீரத்தையும் சொன்னார். கேட்கவே ஆச்சரியமாக இருந்தது. அவன் அண்ணனுக்காக தான் சாவம்னு தெரிஞ்சு போருக்கு போனவன் 2 பேர் தாங்க. பாரதத்தில் கர்ணன், ராமாயணத்தில் கும்பகர்ணன். அதனால தான் நாங்கள் பட்டிமன்றம் போடுறப்ப யார் வந்து அந்த பாசத்தில் விஞ்சியவன், கர்ணனா கும்பகர்ணனான்னு கேட்போம். ஒரு தடவை எங்கள் பேராசிரியர் கதிசுந்தரம் இருந்தார். அவர் நடுவராக உட்கார்ந்து இருந்திருக்கார். இதே தலைப்பு கர்ணனா கும்பகர்ணன் என்னன்னு சொன்னால், அதாவது அதிக இரக்கத்துக்குரிய பாத்திரம் எது, கர்ணனா கும்பகர்ணனா, இதுதான் தலைப்பு. கர்ணன்னு பேச வந்தாலும் சொல்லியிருக்காரு, இது மாத்திரம் நீங்கள் தீர்ப்பு சொல்லலைன்னா உங்களுக்கு ஆபத்து இருக்குன்ட்டார் அவர். இந்த பக்கம் வந்தவர், நீங்கள் கும்பகர்ணனுக்கு தீர்ப்பு சொல்லலைன்னா வீடு போய் சேர மாட்டேங்கன்னு இருக்காரு. நடுவர் சொன்னாராம், இரக்கத்துக்குரிய பாத்திரம் கர்ணனோ கும்பகர்ணனோ இல்லை, நான் தான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன செய்யறது? இப்போ நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப ஜெர்மனில் ஃப்ளைட் மாற வேண்டியிருந்துச்சு. நம்ம ஊரில் சொல்லணும்னா அங்கே போய் அந்த பஸ்ஸை பிடிச்சி போங்க ஏப்போம்ல, அது மாதிரி. அப்போ வந்தப்போ என் நண்பர் ஒருத்தர் என்னை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வரிசையில் நிற்கிறப்ப அழகாக சொன்னாருங்க, உங்களுடைய யூடியூப் சேனல் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேங்க. எப்போன்னா பெரும்பாலும் அங்கெல்லாம் வீட்டு வேலைகளை ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் செய்யணும். ஏன்னா 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, 2 பேரும் காரை ஓட்டணும், 2 பேரும் பார்க்கணும். நான் பெரும்பாலும் உங்கள் உரையை எப்போ கேட்பேன் தெரியுமா? வீட்டில் பாத்திரம் விளக்குறப்ப தான் கேட்பேன்.
ஏன்னா நீங்கள் அந்த பக்கம் ராமாயணம் மகாபாரத பாத்திரங்களை விளக்குவீங்க, பரதன், கும்பகர்ணன், அங்கிட்டு நீங்கள் பாத்திரம் விளக்குவீங்க, இங்கிட்டு நான் பாத்திரம் விளக்குவேன். என் வேலையும் முடிஞ்சிச்சு, உங்கள் வேலையும் முடிஞ்சிச்சு, கேட்கவே நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல நானும் பாத்திரம் விளக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப அழகாக சொன்னார். யார் யாருடைய வீரம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. வீரம்ங்கிறது யுத்தம் பண்ணுறதுல மட்டும் இல்லை, சும்மா இருந்தாலும் இன்றைக்கி போய் நம்ம விடுவோமா எதிரியை, அவனை விடாமல் விரட்டி போடுறாமோ, எப்பா போயிட்டு நாளைக்கு வா, வந்தாலும் ஜெயிப்பேங்கிறது தான் முக்கியம். நீ நாளைக்கு வந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன், அது ஒரு வீரம் இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப அழகாக சொல்லி கண்ணதாசனுடைய பாட்டு நீங்கள் சொன்னால் நாங்கள் சொல்ல மாட்டோமான்னு சொல்லி அவர் முன்பகுதியை பிரிச்சுக்கிறேன், பின்பகுதியை இவர் பிரிச்சுக்கிட்டு இந்த சொத்தை பிரித்து இது பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இனிமேல் கண்ணதாசன் பாட்டு சொல்லக்கூடாது, சரியா? அவ்வளோதான் தீர்ந்து வச்சு. இப்போ கம்பன் பாட்டு எது கண்ணதாசன் பாட்டுன்னு தெரியாமல் போயிடுது. இந்த நாங்கள் இப்போ பத்து பாட்டில் சிறுபாணாற்றுப்படைன்னு ஒரு பகுதி இருக்குதுங்க. அதில் விரலின்னு சொல்லக்கூடிய அந்த பாடினி அவருடைய அழகை பற்றி சொல்கிற போது ஒரு 5-6 வரியில் வர்ணிச்சிருப்பார் வாத்தியார், இவர் எழுதினவர் சிறுபாணாற்றுப்படையில். அவருடைய கால் உள்ளங்கால் எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு கேட்டால், என்ன உடனே கூட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே இன்ன வரைக்கும் சும்மா இருந்தார். அவருடைய உள்ளங்கால் எப்படி இருந்துச்சுன்னா மென்மையாக இருந்துச்சு. இப்படி சொன்னால் போதுமா? பஞ்சு மாதிரி இருந்துச்சு போதுமா? மல்லி ஆஹா, ஓடி இளைத்த நாயின் உள்நாக்கு போல இருந்ததா அது அவருடைய காலு. ஓடி இளைத்த நாயின் உள்நாக்கு போல. அப்போ எவ்வளவு ஜில்லுன்னு செவப்பா, செவப்பாவா? சரி ரைட்டு, செவப்பா செவப்பா. அவர் பிடிச்சதை சொல்கிறாரு, நானும் சொல்லிட்டு சரின்ட்டேன். என்னையாச்சு? இது இவ்வளோதாங்க இருக்கும். ஆனால் பையனை பாடத்தில் இருந்த இது கேட்டோம்னா ஒரு பக்கம் கேள்வி தான் கேட்போம், 6 பக்கம் எழுதியிருப்பாங்க. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் வளர்ச்சி எழுதி, கண்ணு அப்படிப்பட்டது, கூந்தல் இப்படிப்பட்டது, அப்படி இப்படின்னு எழுதி விட்டுருவாங்க. பிடிச்ச விஷயமா இருந்தால் 3 பக்கம் எழுதிடுவாங்க. நல்ல செய்திகளை சொல்லியாச்சு. இப்போ பெண்கள் வர்றாங்க.